பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்திலே திருவாசகத்தில் வாழாப்பத்து என்கின்ற இருபத்தெட்டாவது பதிகத்தில் இருந்து ஐந்து ஆறு ஏழு பாடல்களை கூற விளைகிறேன். கடந்த பதிவில் இதே அதிகாரத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற பாடல்களை குறிப்பிட்டிருந்தேன். பண்ணினேர் மொழியால் பங்கனி எல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே, எண்ணமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின்கனே வைத்தேன், மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று மாணிக்கவாசகர் இந்த இடத்திலே இறைவனிடத்திலே வேண்டுகிறார். பண் உடைய இனிமையை காட்டிலும் மொழிகளை உடையவள் உமாதேவியானவள். உமாதேவியை ஒரு பாகத்திலே கொண்டிருக்கின்ற இறைவனே, நீதான் என்னை திண்ணமாகவே வந்து என்னை ஆட்கொண்டு அருளினாய். சிவபுரத்திற்கரசனே, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கின்ற சிவபெரு சிவபெருமானே, என்னுடைய உடல், வாய், நாசி, மூக்கு, செவி, கண் இப்படி எல்லாவற்றையும் உன்னிடத்திலேயே நான் வைத்து விட்டேன். எனவே இனியும் நான் மண்ணின் மேல் வாழ நான் விரும்பவில்லை. என்னை நீ வந்து அழைத்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இந்த வாழாப்பத்து பதிகத்தை நீங்கள் படித்தால் இந்த பத்து பாடல்களுமே மாணிக்க வாசகர் ஒரு சிறு குழந்தை போல அடம் பிடிப்பதை உங்களால் பார்க்க முடியும். அந்த அருள் வெள்ளத்தை நம்மால் உணர முடியும். அடுத்த பாடலில் பஞ்சின் மெல்லடியால் பங்கனி எல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே, அஞ்சினேன் நாயேன் ஆண்ட நீ அளித்த அருளினை மருளினால் மறந்தேன், வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் அறுபத்தி ஒன்பது இடங்களிலே நாயை பற்றி குறிப்பிடுகிறார். அப்படி குறிப்பிட்டவர் இந்த பாடலிலும் அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை என்று குறிப்பிடுகிறார். முதலாவதாக அம்மையினுடைய பாதங்கள் பஞ்சை காட்டிலும் மென்மையாக இருக்கிறது. பஞ்சின் மெல்லடியால் பங்கனி, அப்படிப்பட்ட அம்மையை ஒரு பாகத்திலே கொண்டிருக்கின்றவனே, சிவபுரத்திற்கு அரசனே, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கின்ற சிவபெருமானே, நான் என்னுடைய மயக்கத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக நீ எனக்கு அளித்த அந்த உதவிகளை எல்லாம், நன்மைகளை எல்லாம் நான் பயந்து ஒதுக்கி விட்டேன். அதனால் மருளினேன் உலகில், அந்த மயக்கத்தின் காரணமாகவே நான் ஆகிவிட்டேன். வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று குறிப்பிடுகிறார். திருவாசகத்தை படிக்கக்கூடியவர்கள் நான்கு செய்திகளை நீங்கள் மனதிலே வைத்து கொண்டு திருவாசக புத்தகத்தை தொட்டால் மட்டும்தான் அந்த பக்தியை நாம் உணர முடியும். ஒன்று, மாணிக்கவாசகர் நிறைய பொருள்களோடு அடியாரை அழைத்து கொண்டு குதிரை வாங்க செல்கிறார். இரண்டு, திருப்பெருந்துறையிலே அவருக்கு சிவபெருமானும் உமை அம்மையும் காட்சி கொடுக்கிறார்கள். மூன்று, அவர் மாணிக்கவாசகர் இறைவனுடைய அந்த காலடி தீட்சையை பெற்று அப்படியே மயங்கி விடுகிறார். நான்காவது கருத்து, சிவபெருமான், உமையம்மை, அடி வந்த அடியார்கள் இவர்கள் எல்லாம் சென்று விடுகிறார்கள். மாணிக்க வாசகர் மயக்கத்திலே நீண்ட நேரம் இருந்துவிட்டு எழுந்து பார்க்கிறார். தான் மட்டும் அங்கே இருப்பதாக நினைந்து புலம்புகிறார். இந்த செய்தியை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு திருவாசகத்தை சிவபுராணம் தொடங்கி அச்சோப்பதிகம் வரை நீங்கள் படித்தால்தான் அந்த திருவாசகத்தினுடைய உள் அர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த பாடலிலும் அவர் மருளினேன் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் பரிதிவாழ் ஒளியே பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திரு உயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே கருணையை நோக்கி கலந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அறியா மருளினேன் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று குறிப்பிடுகிறார். இறைவனே, சூரிய மண்டலத்திலே விளங்கக்கூடிய ஒளியினை காட்டிலும் நீ பிரகாசமான ஒளியை உடையவனாக இருக்கிறாய். உன்னுடைய பாதங்களை தவிர எனக்கு வேறொரு பற்றுக்கோடும் இல்லை. சிறந்த செல்வமாகிய சிவபுரத்திற்கு அரசனே, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கின்ற சிவபெருமானே, நான் உன்னை நோக்கி கருணையை நோக்கி என்னுடைய உள்ளம் கசிந்து உருகி நின்னுடனேயே இரண்டர கலந்திட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் இந்த உலகத்தினுடைய காரணத்தால் ஏதோ ஒன்றினுடைய சூழ்நிலையால் மருளினேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே. அந்த எண்ணத்திலே நான் திளைக்காமல் போய்விடுகிறேன். எனவே என்னை அப்படியே கைவிட்டு விடாது நீ என்னை அழைத்து உன்னுடைய திருவடிகளிலே சேர்த்திடல் வேண்டும் என்று மாணிக்க வாசகர் இந்த பாடல்களிலே குறிப்பிடுகிறார். இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நீங்கள் யூடியூப் நூல் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பிறருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.